ഇന്നിക്ക് കാളിലെ പതിനോര മണിയും കിട്ടി വരയ്ക്കും പ്രധമരുടെ തലമേല കാണി അമചർ ലാലുകൾ ചെയ്യാളും കുറവ് നിർവഹിത്ത ഉറപ്പും കടന്നുകൊണ്ട് വടകണക്കിദ്ധപ്പെടുത്തുക പാർലമെന്റ് തരും பாராளுமன்ற உடனும் கலந்து கொண்டது அதில் பிரதமர் தெளிவாக இந்த இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் வந்த கெசட் வர்த்தமான அறிவித்தல் தொடர்பாக அது சம்பந்தமாக அறிந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள் விமர்சனங்கள் விவரத்து செய்கிற வகையிலேயும் அதுக்கு ஒரு ஒரு உறுதி முடிவு எடுக்கிறதுக்குமான ஒரு கூட்டம் என்பதை ஆரம்பத்திலேயே வந்து உறுதிப்படுத்துகிற இடத்திலே அறிவித்தல் அறிவித்தல்றப்பாகத்தான் விசேஷமாக வந்து பேசப்படுவாங்க அந்த வகையில் வந்து நாங்கள் தெளிவாக அரசாங்க தரப்புக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்றால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூன்று மாத காலவாசம் வழங்கியிருக்கு அந்த மூன்று மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏக்கர் காணில் குறித்த அந்த உட்பட்ட மக்கள் தங்களுடைய குறித்தை உறுதிப்படுத்தாத பட்சத்திலே அந்த காணிகள் அனைத்துமே வந்து அரசு காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் அந்த வகையிலே வடகிழக்குலே வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட போகிறோம் இரண்டால் நல்ல தடவைகளாக வந்து இடம் பேர்ந்து தங்களுடைய ஆவணங்கள் அனைத்தே இழந்து போயிருக்கோம் அதோடு சுனாமியால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக எதிராக வந்து வடக்கு கிடக்க முடியாது அந்த வகையில் வந்து ஒட்டுமொத்த வீடுகளே அண்டி கடலுக்குள்ளே சென்ற ஒரு நிலைமை தான் இருந்தது ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மூன்று மாதத்துக்குள்ளே ஆண்கள் தங்களுடையது கண்டலை உறுதிப்படுத்தவரும் கூட முடியாத இடத்துல கடற இருக்கிற அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து இங்கே வாழுகின்ற தமிழ் மக்களுக்கு சரி சமமாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களாக வந்து வெளிநாடுகளில் வாழ்ந்து அவர்களுக்கும் தங்கள கா காணியண்டதை உறுதிப்படுவதற்கு உறமனே மூன்று மாத காலவச மண்டலம் வந்து சாத்தியமே அதற்கு மேலாக வந்து அவர்களில் பல ஆவணங்கள் வச்சிருந்தாலும் கூட அவர்கள் இங்கே வருவதற்கு வந்த பயப்பெடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் வெளியேறினதே இங்கிருந்து தப்புவது தங்களுக்கு உயிராட்சி இருந்தால் சந்தேகங்கள் அரசு தங்கள் மீது சந்தேகங்கள் வச்சிருந்தவர் நினைக்கிறேன் தங்களை உயிரை தான் எல்லாத்தையும் புட்டு போட்டு ஓடி ஆகவே அவர்களுக்கு ஆவணங்கள் இருந்தாலும் கூட வந்து அந்த ஆவணங்களை இங்கே கொண்டு வந்து நிரூபிக்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு தடைகள் இருக்குது என்றால் பயங்கரவாத தடுப்புச் சட்டமும் அவங்களில் இருக்குது அப்படிப்பட்ட நிலையில வந்து தங்களுடைய பாதுகாப்பு என்றதை உறுதிப்படுத்த முடியாத எல்லாமே வந்து இறுதியிலே வடகிழக்கிலே இந்த கரையோர நிலப்பரப்பு அதாவது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு மாவட்டங்களே வவுனியாவை தவிர்ந்த மற்ற நாலு மாவட்டங்களும் கரையோர மாவட்டங்கள் அந்த மாவட்டங்களுடைய கரையோரப் பிரதேசம் அரசு காணியாக பிரகடனப்படுத்துகின்ற ஒரு தான் இறுதியில் வந்து நடக்கப் போகின்றது ஆகவே இது ஒருபோதிலும் ஏற்க முடியாத என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக அந்த இடத்துல வந்து பிரதமர் தெளிவாக நம்மளை சொன்னார் அரசாங்கத்துடைய நோக்கம் காணிகளை இல்லை மாறாக வந்து காணிகளை மக்களிடம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துவதும் மக்களிடம் கொடுப்பதும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் முழுமையாக அங்கீகரிப்பதும் அதாவது உறுத்துகள் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்களுக்கு ஒரு முழுமையாக சட்ட ரீதியாக சட்டப்பூர்வமாக கூடிய ஒரு அணுகுமுறையைத்தான் நாங்கள் யோசித்ததை தவிர மாறாக காணியம் பறிக்கிறது அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டினோம் ஆனால் இந்த சட்டம் அவர்கள் இந்த வர்த்தமானை அறிவித்திருக்கிற இந்த சட்டம் காணியை பறிக்கின்ற ஒரு சட்டமாக தான் இருக்கிறது ஆகவே அதை அரசாங்கம் இறுதியில் வந்து ஏற்றுக்கொண்டது அதாவது இந்த சட்டம் ஊடாக இந்த பிரச்சினையை அணுகிறதுல இருக்கக்கூடிய குறைபாடுகள் சந்தேகங்கள் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்க வேண்டதை அவர்கள் கொடுக்க அளவில் வந்து இல்லை அந்த வகையிலே இறுதி முடிவாக காணி அமைச்சு தங்களுடைய அமைச்சினுடைய நிர்வாகத்திற்கு உறுப்பினர்களுடன் பேசி அடுத்த பாராளுமன்ற அமர்வுகளை வந்து காணி அமைச்சர் உத்தியோகபூர்வமாக தங்களுடைய தங்களுடைய நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் அறிவிக்கிறதாக தங்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் செய்த நாங்கள் முன்வைத்த வாதங்கள் அரசு தரப்பால் நிராகரிக்க முடியாமல் போனது என்றது தெளிவு அந்த வகையிலே இந்த அரசாங்கம் வரப்போன்ற பாராளுமன்ற அமர்வுலே இந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவது தவிர அவர்களுக்கு வேறு ஒரு தெரிவும் கிடையாது இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கம் வடக்கிலே இருக்கக்கூடிய அவர்களது உண்மையான எண்ணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய காணி பிரச்சனை தீர்ப்பதாக இருந்தால் அங்கு ஒரு செயற்குழுக்களை நியமித்து மாவட்ட ரீதியான செயற்குழுக்களை நியமித்து அதில் அரசு தரப்பும் நாங்களும் கூட பங்கேற்று இந்த மக்களுடைய இருக்கக்கூடிய காணி பிரச்சினைகளை முழுமையாக விளங்கிக் கொண்டு அதுக்குரிய தீர்வுகளை அடையாளப்படுத்தினதுக்கு பிறகு அதாவது ஒரு நபர் தனக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து அந்த கமிட்டிக்குள்ளே சென்று கொண்டு சென்று அதில் தனக்கு இதுதான் தன் காணி தன் காணியை நிரூபிக்கிறதுக்கு வந்து உறுதி இல்லாவிட்டாலும் வேறு வேறு விதமாக வந்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை சரியாக உறுதிப்படுத்தி அந்த செயற்குழு இருந்து இது உங்களுடையது அந்த ஒரு உறுதி இல்லாட்டிய ஒரு வாக்குறுதி எழுத்து மூலமான வாக்குறுதியை பெற்று அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை ஈடுபடணும் தவிர அந்த காணியருடைய உரித்து சம்பந்தமான விஷயங்கள் கேள்விக்குறியாக இருக்க நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து ஒரு சட்டத்தை அமல்படுத்துவதுன்றது சாத்தியமில்லை என்ற அடிப்படையில் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றதுக்கு பிற்பாடு ஒரு ஒரு அணுகுமுறைக்கு இணங்கின ஒரு அணுகுமுறைக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனை அளித்து தீர்த்ததுக்குப் பிறகு இறுதி கட்டமாக அந்த மக்களுடைய அந்த உரித்தை